வெள்ளிக்கிழமை வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்றைக்கு நாம் செய்யக்கூடாத சில விஷயங்களைத்தான் நம்ம பார்க்க இருக்கோம். நமக்கு நல்லா தெரியும், மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை வருது அப்படிங்கும் போது வெள்ளிக்கிழமை பகல் முழுவதும் உபவாசமாக இருக்க ஆரம்பிச்சிடணும். இரவு முழுவதும் உபவாசமாக இருக்கணும் அப்படிங்கிறது நியதி. முழுமையாக சிவ விரதத்தை, அது மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கான நியதி. இப்போ வயதாயிடுச்சு, ஏதாச்சும் நோய்வாய்ப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற காரணம், ரொம்ப சின்ன குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாமே சாப்பாடை எடுத்துக்கலாம். அதற்கு மாற்றாக எப்போதுமே சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதில் என்ன தப்பு பண்ணிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம இரவு நேரத்தில் அந்த முதல் கால பூஜை முடிஞ்சவே பார்த்தீங்கன்னா நிறைய ஆலயங்களில் தான தர்மங்கள் நடக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானமாக கொடுத்துடுவாங்க. ரொம்ப முக்கியமே என்னன்னா இரவு நேரத்தில் அந்த அன்னத்தை அல்லது சாப்பிடுவதை தவிர்த்தல் அப்படிங்கிறது. உண்மையாகவே விரதம் முழுமையாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை தவிர்க்க வேண்டும். சரி, அப்போ தான தர்மமெல்லாம் செய்யணும் இல்லைங்கய்யா, அதை எப்போ பண்ணுறது அப்படின்னா சிவராத்திரி 4 கால பூஜை முடியுது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் தானம் தர்மம் செய்வது ரொம்ப உத்தமம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, எல்லாருமே வந்துட்டு அந்த இரையாற்றலை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆலயத்துக்கு வர்றாங்க. நம்ம கோவிலில் கொடுக்கும்போது கோவில் பிரசாதம் அதை தவிர்க்க முடியாதே அப்படின்ட்டு வாங்கி உண்டு விடுவார்கள். அது கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே தூக்கத்தை வரவழைச்சிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செய்யணும் அப்படின்னா சிவராத்திரி நிறைவு காலமான அந்த 4ஆம் கால பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா செய்யறது உத்தமம். இல்லை அதுக்கு முன்னாடி தான தர்மம் செய்யணும்னு நினைக்கிறோம், வேற என்ன செய்யலாம் அப்படின்னு நினைச்சோன்னா நீங்க தாராளமா ருத்ராட்ச தானம் செய்யலாம், வஸ்திர தானம் செய்யலாம். 12 திருமுறை நூல்களில் உங்களால் எது வாங்கி கொடுக்க முடியுதோ அதை குறைந்தது ஒருவருக்காவது ஆலயத்தில் வருபவர்களுக்கு வாங்கி தரலாம். இந்த தானங்கள் எல்லாம் மிக உயர்ந்தது. இன்னும் சொல்ல போனால் மற்றவர்களுக்கு விபூதி வாங்கி கொடுப்பதுமே உயர்ந்த விஷயம். அதை நீங்க ஆலயத்துல செய்யலாம். சில ஆலயங்கள்ல அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிட்டு வந்துட்டு நமக்கு பிரசாதம் தருகிறார்களே, அதை எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா அது விரதத்தை பூர்த்தி செய்வதாக இருக்கும் அப்படிங்கிறத நினச்சிக்குங்க. முழுமையாக தியானம், அதாவது நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சங்கல்பம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டு காலையில் 4வது கால பூஜை முடிஞ்சதுமே நம்ம வந்துட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்வது மிகவும் உத்தமமான விஷயம். அந்த விரதம் முழுமையானதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இல்லை என்னால் முடியல, உடல் ஒத்துழைக்கலை அப்படின்னா இந்த பிரசாதம் கொடுக்குறாங்க இல்லையா, அதை கொஞ்சமாக நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இதில் அதாவது முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னா குறைந்தது ஒரு 12:30 அந்த நேரத்திலிருந்து, இன்னும் சொல்லப்போனால் 11 மணியிலிருந்து ஒரு 2 மணி வரலுமாவது குறைந்தது விழித்திருந்து இறை தரிசனத்தை செய்தல், ஆலயங்களிலே இருப்பவர்கள் அந்த நேரத்திலே தரிசனம் செய்தல் அப்படிங்கிறது உத்தமம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முதல் கால பூஜையை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் இரண்டாம் கால பூஜையை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இப்படி பண்ணுவாங்க. அதில் உங்களால் எதையுமே உணர முடியாது.
அது அப்படி வேண்டாம். அப்படி முடியலை அப்படிங்கிற பட்சவங்க நல்லா தூங்கி நாலாவது கால பூஜை முடிந்ததுமே காலையில சிவ தரிசனம் செய்யலாம், தப்பில்லை. உடலையும் வருத்திக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த உறங்குதல் அப்படிங்கிற விஷயத்தை அந்த இடத்துல தவிர்த்துறது ரொம்பவே நலம் பயக்கும். சில பேர் விழித்திருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக பார்த்தீங்கன்னா கேளிக்கை நிகழ்ச்சிகளையெல்லாம் பார்த்து கொண்டு, படம் பார்த்து கொண்டு, பாடலை கேட்டுக்கொண்டு விழித்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய தவறான விஷயம். நீங்கள் அப்படி விழித்திருக்கணும், பாடல் கேட்டுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னா 12 திருமுறைகள் பாடலை கேட்டுக்கொண்டு இருக்கலாம், அல்லது அந்த திருமுறைகளின் பாடல்களை நாம் பாடிக்கொண்டு இருக்கலாம். இல்லை தெய்வம் சம்பந்தப்பட்ட படங்கள் ரொம்ப தவிர்க்க முடியலை, படம் பார்த்தா நான் கொஞ்ச நேரம் விழித்திருப்பேன் அப்படின்னா நிறைய தெய்வ படங்கள் இருக்குல்லவா, அதை நம்ம வந்துட்டு கொஞ்ச நேரம் பார்க்கலாம். அதையும் முடிந்த அளவுக்கு தவிர்த்துக்குங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. ஆலயங்களுக்கு போங்க, அங்க நிறைய கீர்த்தனைகள் பாடப்படும், அதே போல வேதங்கள் பாராயணம் செய்யப்படும், இறைவனின் பெருமைகள் பேசப்படும், 63 நாயன்மார்களின் பெருமைகள் பேசப்படும், அதே போல அவர் நடத்திய திருவிளையாடல்களை பற்றி பேசுவார்கள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நாம் இயல்பாக கண் விழித்து விடலாம். இப்ப வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனை, அவங்க தான் நான் இந்த படம் பார்க்குறேன், பாடல் கேட்குறேன் அப்படின்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு அவர்களெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, கொஞ்ச நேரம் மாடி இருக்குன்னா மொட்டை மாடியில் சென்றோ அல்லது கொஞ்சம் வீட்டுக்கு வெளியே வந்து அமர்ந்தோ அந்த தியானத்தில் ஈடுபடுவது, பிறகு சிவபெருமானுடைய கதைகளை கேட்பது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் நேரம் செலவிடும் பொழுதுதான் அது நமக்கு உத்தமமானதாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் ஆலயங்களுக்கு எண்ணெய் அபிஷேக பொருட்கள் எல்லாம் வாங்கி தருவார்கள். வாங்கி தருவது ரொம்ப சிறப்பான விஷயம். எண்ணெய் வாங்கி தர்றீங்கன்னா நல்லெண்ணெய், அதாவது எள்ளு எண்ணெய் வாங்கி கொடுங்க. சுத்தமான செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெயா இருந்ததுன்னா அது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இறைவன் திருமேனி மீது அது ஊற்றப்படும் அல்லவா? அப்ப ஊற்றப்படும் போது அதிலே கலப்பு இல்லாமல் இயற்கை எண்ணெயாக இருப்பது அந்த விக்கிரகத்திற்கு உகந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால கலப்பு இல்லாத எண்ணெயை வாங்கித்தாங்க. நெய் வாங்கி தர்றீங்க அப்படின்னாலும் வீட்டில் நீங்கள் செய்த நெய் இருக்கு, பசு நெய் இருக்குன்னா அதை கொண்டு போய் கொடுங்க. கொஞ்சமாக இருந்தாலும் சரி, அது நல்ல மணமாக இருக்கும், கலப்பு இல்லாததாக இருக்கும். இறைவனுக்கு படைப்பதிலே கலப்படம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் அடியேன் இந்த இடத்துல விண்ணப்பித்து கேட்டுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதே போல பால் தயிரெல்லாம் நீங்கள் வாங்கணும்னா பாக்கெட் பாலோ பாக்கெட் தயிரோ வாங்கி கொடுப்பதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. என்னால் ரொம்ப முடியல, வீட்டில எல்லாம் பண்ண முடியலைங்க அப்படிங்கும் போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாங்கி தரலாம், தவறில்லை. அது ரொம்ப தவிர்க்க முடியாத சூழ்நிலையில். இல்லை நம்மளால் முடியும் அப்படின்னா பால்காரர்கிட்ட சொல்லி, இது மாதிரி சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கான பால், அதனால கொஞ்சம் கலப்படம் இல்லாமல் கொஞ்சம் ஒரு அரை லிட்டர்னாச்சும் பால் வேணும் அப்படின்னு கேட்டு அவர்கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக தருவாங்க. அவங்கக்கிட்ட வாங்கி நீங்கள் வீட்லேயே தயிர் உர ஊற்றி கொண்டு போனாலும் சரி, இல்லை பாலாக மாலை நேரத்தில் வாங்கி ஆலயத்திற்கு கொடுத்தாலும் சரி, அந்த பூஜை அப்படிங்கிறது, அந்த அபிஷேக பொருள் அப்படிங்கிறது மகிமை வாய்ந்ததாக இருக்கும். கண்டிப்பாக அதில் மாற்று கருத்தே இல்லை.
அதே போல சிவராத்திரி விரதம் இருக்கும் பொழுது ஆலயங்களிலே உட்கார்ந்து தேவையில்லாத விஷயங்களை பேசி கொண்டிருத்தல் கூடாது. நம்ம வீட்டில் பல கவலைகள் இருக்கலாம், நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு பல கவலைகள் இருக்கலாம், அவர்கள் பல விஷயங்களில் வந்துட்டு என்ன சொல்றான் வேதனை அனுபவிச்சிருக்கலாம். இதெல்லாம் பேசுவதற்கான இடம் அங்கல்ல. அந்த இடத்திலே மனம் தெளிவாக இருத்தல் வேண்டும். மனம் தெளிவாக எதை பற்றி யோசித்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னா இறைவனை பற்றி யோசித்து கொண்டிருக்க வேண்டும். இறைவனின் பெருமைகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருத்தல் வேண்டும். இறைவனை உணர வேண்டும் என்ற வேட்கை உள்ளே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது அது ஒரு அற்புதமான இரவாக இருக்குமே தவிர, அந்த இடத்துல போய் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது, மற்றவர்களுடைய கதைகளை பேசி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அது தவறான முன்னுதாரணமாகிவிடும். அதே போல அந்த ஒரு இரவு ஆலயங்களிலே நீங்கள் செலவிடக்கூடிய அந்த இரவிலே தேவையில்லாம அலைபேசி எடுத்து பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். அல்லது அதுல பாட்டு சத்தமா வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு கேட்க வேண்டாம். ஏன்னா மற்றவங்க அந்த இடத்துல தியானம் செய்வாங்க, அந்த இடத்துல இறைவனை வணங்கி கொண்டிருப்பார்கள். நாம் செய்கின்ற இந்த சிறு சிறு தவறுகள் மற்றவர்களை பாதிக்கக்கூடாது. நம்மால் முடியாது விட்டாலும் கூட ஒருவர் இறைவனை உணர முற்படுகிறார் அப்படிங்கும் போது அவருக்கு இடையூறாக நாம் எந்த விஷயங்களையும் செய்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருங்கள். இப்ப நம்ம சொன்னது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள், நாம் தெரியாமல் செய்கின்ற விஷயங்கள். ஆலயங்களிலே போய் படுத்து தூங்கிவிடக்கூடாது, புறம் பேசக்கூடாது, கேளிக்கைகளிலே ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் சிவசந்தனையிலே இருப்பது இந்த மகா சிவராத்திரி விரதத்தை நிறைவு செய்வதற்கு உத்தமமானதாக இருக்கும். அன்னதானம் செய்யறீங்க அப்படின்னா நாலாவது காலகட்ட பூஜை முடிஞ்சதுமே செய்யுங்க. இல்லை இல்லை நாங்கள் முத காலமே செய்யறோம் அப்படின்னாலும் வாங்கி சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். இல்லை நான் விரதமெல்லாம் இருக்கல, சாமியை மட்டும் தரிசிக்க வந்திருக்கேன் அப்படிங்கிறவங்க வாங்கி சாப்பிடலாம். விரதம் இருக்கிறவங்க அதை தவிர்த்துக்குங்க. தவிர்த்துக்கிட்டு அதே சாப்பாட்டை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மீதம் இருக்குது அப்படின்னா நம்ம காலையில் சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு ஒன்றும் அப்படியெல்லாம் வீணாயிட போகிறது இல்லை. நம்ம விரதத்தை முழுமையாக செய்யும் பொழுது அதற்கான பலனை நாம் கண்முன்னே உணர முடியும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்குங்க. மறக்காம இந்த பதிவை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.